ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த டெட்டால் வச்சு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறோம். அது என்னென்னா, சுவிட்ச் போர்டில் அடிக்கடி நம்ம கைப்பட்டு நிறைய கிருமிகள் இருக்கும், அழுக்கும் இருக்கும். அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். டெட்டால் டிப் பண்ண இந்த டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு ஃபுல்லாகவும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சுவிட்சு தொடங்கும் போது மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கெல்லாமே க்ளீன் ஆகினா. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி கையில் ஏதாவது கம்மு பட்டுருச்சுன்னா விரல் ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சமாக சால்ட்டு ஒரு சொட்டு தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி விரல் ரெண்டையும் நல்லா ரொட்டேட் பண்ணிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறத அப்படியே எடுத்துக்கும். பாருங்கள், சூப்பராக எடுத்துக்கிச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது 2 டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக டீ தூள் போட்டுக்கலாம். இது எதுக்குங்கிறத பார்க்கலாம். பிள்ளைங்களோட ஷூவை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், 4 நாளைக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுவோம். அடிக்கடி ஷூவை க்ளீன் பண்ண முடியாதப்போ இந்தமாரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு காட்டன் துணியிலையோ டீ தூளை வச்சு இந்த ஷூக்களை வச்சுட்டோம்னா பேட் ஸ்மெல் அடிக்காது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த டிப்ஸும் நீங்கள் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.